ஹலோ மக்களே, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலிருந்து வங்கி மேலாளர் ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. இந்த ஜாபுக்கு எக்ஸாம்லாம் கிடையாதுங்க. டைரக்டாக ஷார்ட்லிஸ்ட் பண்ணி ஒரே ஒரு இன்டர்வியூ மட்டும்தான் வைக்கிறாங்க. நிரந்தரமான அரசு வங்கி வேலை வாய்ப்புங்க. எப்படி அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் எலிஜிபிள் எல்லாமே சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. மத்திய அரசு வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலிருந்து ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரியில் ஆஃபீஸர் லெவல் ஜாப் வந்திருக்குதுங்க. ரெகுலர் பேசிஸில் தான் எடுக்கிறாங்க. அதாவது நிரந்தரமான அரசு வங்கி வேலைவாய்ப்பு தான். இந்த ஜாபுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டைரெக்டாக கேண்டிடேட்டுடைய ப்ரொஃபைலை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அண்ட் then ஃபைனலாக ஒரே ஒரு இன்டர்வியூ வைக்கிறாங்க. அந்த இன்டர்வியூவில் நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலே போதும், உங்களுக்கு இந்த ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்குது. வங்கி மேலாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய மேனேஜர் லெவல் ஜாபுங்க. கிரெடிட் அனலிஸ்ட் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டில் கேட்டிருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலரில் ஒரு 58 காலி இடங்கள், பேக்லாக்ல ஒரு 5 காலி இடங்கள். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 63 காலி இடங்கள் விட்டுருக்காங்க. இந்த ஜாபுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எனிவேர் இன் இந்தியா, இந்தியா முழுவதும் உங்களுக்கு எங்கேனாலும் இருக்கலாம். நம்ம தமிழகத்திலையும் உங்களுக்கான வேலைவாய்ப்பு இருக்குது. குறைந்தபட்ச வயது 25, அதிகபட்சம் 35 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் then இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி அப்படின்னா 3 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சிஎஸ்டிக்கு 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ்க்குலாம் 10 வருடங்கள் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான கல்வி தகுதியை பொறுத்தளவு ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சிருக்கணும். அதை ஃபாலோ பண்ணி எம்பிஏ முடிச்சிருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எம்பிஏல ஃபினான்ஸ் எடுத்து படிச்சிருக்கணும். இல்லைனா பிஜிடிபிஏ கோர்ஸ் முடிச்சிருந்தாலோ ஆர் பிஜிடிபிஎம் முடிச்சிருந்தாலோ, இல்லைனா எம்எம்எஸ்ல ஃபினான்ஸ் முடிச்சிருந்தாலோ, அப்படி இல்லைனா டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்ட், சிஎஃப்ஏ, ஐசிடபிள்யூ இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த ஜாபுக்கு ஃப்ரெஷர் அப்ளை பண்ண முடியாது. போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 3 இயர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தளவு உங்களுக்கு ஷெட்யூல்டு கமர்ஷியல் பேங்காக இருந்தாலும் ஓகே தான். அதே மாதிரி அசோசியேட் இல்லைனா சப்சிடரி பேங்காக இருந்தாலும் ஓகே தான். அதே மாதிரி public sector eligible and listed financial institution or company also eligible அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, பேங்கிங்குள்ளே நான் ஒர்க் பண்ணி ஒரு 3 இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கேன், ஒரு நல்ல ஜாப் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இது உங்களுக்கான வேலை வாய்ப்புங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் மட்டும்தான் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த ஜாபுக்கு தேவைப்படக்கூடிய ஸ்கில்ஸை பற்றி போட்டிருக்காங்க. அதில் analysis of balance sheet and appraisal, அதே மாதிரி அசஸ்மெண்ட் ஆஃப் கிரெடிட் ப்ரொபோசல், இந்த மாதிரியான கேட்டகரியில் உங்களுக்கு அடிஷ்னல் ஸ்கில்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜாபுடைய ப்ரொஃபைல் கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் பர்டிகுலராக இவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஃபீல்டில் அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அண்டு நீங்கள் ஒர்க் பண்ண போகிற ஜாப் நேச்சர் டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே தெரிஞ்சுட்டு அண்ட் then நீங்கள் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். இந்த ஜாப் வந்து நிரந்தரமான வங்கி அரசு வேலை வாய்ப்பு தான். ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு middle management grade scale 3 கேட்டகரியில் உங்களுக்கு ஜாப் கிடைக்குது, மேனேஜர் லெவல் ஜாபுங்க. முதல் 6 மாதம் உங்களை ப்ரொபேஷன் பீரியடில் வச்சுருப்பாங்க. அதில் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அண்ட் then உங்களுக்கு ஜாப் வந்து நிரந்தர வேலை வாய்ப்பாக கன்வெர்ட் ஆயிரும். எல்லா மத்திய அரசாங்க வேலைகளுக்கும் இருக்கக்கூடிய காமனான ஒரு ரூல் தான், சரிங்களா? கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இந்த ஜாபுக்கான சேலரி பேசிக் பே 85,920 ரூபாய். இது ஜஸ்ட் பேசிக் பே தான். இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு எக்கச்சக்க அலவன்சஸ் இருக்குது. மேனேஜர் லெவல் ஜாப் இல்லையா, ஸ்டார்டிங்லேயே வந்து நீங்கள் ஒரு 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் சேலரி ஏர்ன் பண்ணலாம். அடிஷ்னலாக உங்களுக்கு நிறைய அலவன்சஸ் எல்லாமே இன்க்ளூட் ஆகி தான் நான் அந்த சேலரி சொல்கிறேன். அந்த அலவன்சஸில் உங்களுக்கு எல்லாமே கிடைக்குதுங்க. செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் your experience, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஸ்கில்ஸை பொறுத்து தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனலாக ஒரு இன்டர்வியூ வந்து வைக்கிறாங்க. இன்டர்வியூடைய மதிப்பெண்கள் 100 மார்க்குக்கு வைக்கிறாங்க. அந்த 100 மார்க்கில் இன்டர்வியூவில் நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ, யார் டாப்பில் வராங்களோ அவங்களுக்கு ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டில் அவங்கள செலக்ட் பண்ணி இந்த ஒரு ஜாப்பில் ஹையர் பண்ணுறாங்க. எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா SBI உடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதையும் ரீட் பண்ணி பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 750 ரூபா. ஜென்ரல் EWS OBC கேண்டிடேட்க்கு இந்த ஒரு ஃபீஸ் உண்டு. And SC ST person with டிசபிலிட்டிஸாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது, ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ரீசெண்டாக எடுத்துருக்கூடிய passport size photo, signature and உங்களுடைய ரெஸ்யூம் கேட்குறாங்க, ஐடி ப்ரூஃபு, அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்க்கான ப்ரூஃப் கேட்குறாங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, இன்கம் அண்டு அசட் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, qualification certificate and experience certificate, நிறைய சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு PDF ஃபைலில் தான் கேட்குறாங்க. இது எல்லாத்தையுமே தெளிவாக எடுத்து வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். அண்ட் இதை ஃபாலோ பண்ணி நிறைய ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் ஆல்சோ கொடுத்துருக்காங்க. இது வந்து கிரெடிட் அனலிஸ்ட்டில் உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஜாபுங்க. இதை ஃபாலோ பண்ணி டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ரெண்டு நோட்டிஃபிகேஷன் பார்க்கக்கூடிய லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் இந்த ஒரு ஜாபுக்கு உடனே அப்ளிகேஷனை போடுங்க. ஃப்ரெஷராக இருக்கிறவங்க நம்ம டெலிகிராம் இல்லைனா வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணுங்கள். ரீசெண்டாக நிறைய வங்கி வேலை வாய்ப்புகள் வருது. அது எல்லாத்தையுமே நான் டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் சேனலில் மட்டும்தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.